சென்னை மெரினாவில் நடைபெற்று வரும் தன்னெழுச்சி போராட்டம் தமிழர் உணர்வின் குவியல் என்று பாடல் ஆசிரியர் ஸ்நேகன் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் சுபாஷ் சந்திர போஸ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம் ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் திரண்டு இந்த போராட்டத்தை உங்களுடைய பாடப்புத்தகங்கள்ல படிச்சிருப்பீங்க வரலாற்று இல்லை கண்டிப்பாக பார்க்கலாம் ஆனால் எதிர்பார்த்த ஒன்று என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த இனம் இந்த தன்னுடைய தன் உரிமைக்காக வேண்டி என்றைக்காவது வெகுண்டு எழுதாதா என்ற ஒரு மிகப்பெரிய கனவு தான் இருந்தது எல்லாத்துக்குமே எதுக்குமே வந்து வந்து பொதுமக்கள் பொழுது தெருவுக்கு வந்து போராட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்துச்சு நீண்ட காலமாக எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து உலகத்திலேயே வீரத்துக்கு எப்படி இவன் மிகப்பெரிய அடையாளம் என்று நம்ம பேர் வாங்கணுமோ அதே மாதிரி உலகத்திலேயே ரொம்ப பொறுமைக்கு அடையாளமா இருந்தவனும் தமிழன் தான் அது ஒரு எல்லை மீறும் பொழுது இதற்கு பிறகு இனி பொறுமை காத்தால் நாம் இந்த பூமியில வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லைங்கிற கடைசி கட்டம் இதுதான் அவனுக்கு கடைசி ஆதாரம் எல்லாத்தையும் இழந்த பிறகும் நல்ல வேலை அவன் உணடுவாத அவன் பத்திரமா இருந்துச்சு அந்த உணர்வோட குவியலா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் இது வரைக்கும் எந்த ஒரு புரட்சிக்கும் எந்த ஒரு கிளர்ச்சிக்கும் இப்படி ஒரு மாணவர் சமுதாயம் எழுந்ததாக உலகத்திலேயே இதுவரைக்கும் வரலாறு இல்லை ஆமா இந்த போராட்டத்தை வந்து இப்ப இந்தியா முழுக்க பெரிய பெரிய பிரபலங்களா வந்து இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் ஒரு மாணவ ஒற்றுமையோட ஒரு கலாச்சாரத்தை கட்டி காப்பதற்காக ஒரு போராட்டம் நடத்துற வந்து வியப்பா பாக்குறாங்க இதை எப்படி உங்களுடைய பார்வையில் அப்படி இல்ல என்ன பொறுத்த வரைக்குமே இது வந்து நான் நூத்தி எழுபத்தி நாலு நாடுகள்ல வந்து தமிழர்கள் இருக்காங்க எல்லா நாடுகளையுமே ஆச்சரியமே என்னன்னா மாணவர்கள் இளைஞர்கள் நாலு பேர் கூடுனாவே எக்கச்சக்கமான பிரச்சனை வரும் கலவர வரும்பாங்க ஆனால் இப்படி இந்த நேரத்துல இருபத்தி அஞ்சு லட்சம் இளைஞர்கள் மெயினாவில் கூடியிருக்காங்க எந்த ஒரு சலசலப்பும் இல்லை யாருக்கு இடையூறு இல்லை அப்படி இருக்கும்போது இவர்கள் எந்த அளவுக்கு வீரத்தையும் தன்மானத்தையும் உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்களோ அந்த அந்த அளவுக்கு கட்டொழுங்கையும் நம்ம வந்து பேணி காத்துட்டு தான் உண்மை அதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு அரசு எடுத்துக்க நடவடிக்கை அவசர சட்டம் வந்து திருத்தம் கொண்டுவரப்பட்டு ஒரு சரி செய்யப்படும் இரண்டு மூணு கொண்டு கொண்டுவரப்பட்டு ஜல்லிக்கட்டு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு இதை எப்படி அரசாங்கம் சட்டப்படி ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம் ஆனா இந்த அரசியல் கூட்டம் மாதிரி ஒரு வாக்குறுதி நாங்க நிறைவேற்றியறோம் அப்படின்னு சொன்ன உடனே விலகி போற கூட்டம் இது இல்லை அப்படி விலகி இருந்தா முத நாளே மூணு மணி நேரத்தில் விலகி போயிருப்போம் ஏன்னா இது யாரோ கூட்டிட்டு வந்த கூட்டமோ சும்மா வந்து ஒரு பதிவேட்டில் பதிவு செய்யணுங்கிற கூட்டம இல்ல தன் பிரச்சனைக்காக தானே வீட்டை விட்டு வெளியில் வந்து போராடுகிற கூட்டம் நீங்கள் இனி பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை நீங்கள் ஏற்றப்படுகிற தீர்வுக்கான நகல் எங்கள் கரங்களில் வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் உங்களுடைய வரிகளில் உங்களில் ஒரே வார்த்தையில இந்த போராட்டத்தை சொல்றது எப்படி சொல்லுவீங்க ஒரே விஷயம்தான் யாருடா இந்த பீட்டா இனி உதைப்போம் தடைகளை கேட்டா நீங்க திம்பது எங்க சோறுடா நாங்க ஜெயிக்க பிறந்த ஆளுடா எங்களை தொட்டா உனக்கு பாலுடா